தமிழக வெற்றி கழகம், DravidaVetriKazhagam. ஆஹ் விஜய் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு பெயர் வந்ததுனால அதை அப்படியே புடிச்சு போகணுங்கிறதுனால இப்படி ஒரு கட்சி தொடங்கி இப்படி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
வெற்றி என்பது விஜய்க்கு சொந்தமானதல்ல. அவர் பெயரை காப்பி அடிச்சு நாங்க வைக்கிற அளவுக்கு விஜய் கிட்ட அரசியல் ஞானம் இருப்பதாகவும் நாங்க கருதல.
ம். ம்.
விஜயினுடைய பெயரை காப்பி அடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு சுய சிந்தனையோ சுய அறிவோ இல்லாத அளவுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் அரசியல் பயணத்தை மேற்கொள்ளல.
புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் இது யாருடைய ஒட்டுமாஞ்செடி அப்படின்னு. திமுகவோட ஒட்டுமாஞ்செடி திராவிட வெற்றி கழகமா?
என்ன தப்பு இருக்கு? நாங்க ஒட்டுமாஞ்செடி தான் அப்படின்னு நான் மேடையில் குறிப்பிட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் எல்லோரும் திமுக கூட்டணியிலே இருக்கிற போது மதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடாதா?
ம். அதுக்கு Vaiko சம்மதிப்பாரா?
அவர் யார் சம்மதிக்கிறதுக்கு?
ம். ஆஹ் அவரும் முதன்மை செயலாளர், நானும் முதன்மை செயலாளர். நான் சில வாக்குறுதிகளை வந்து கொடுக்குறேன். பாத்ரூம்ல தள்ளி விட்டுட்டு தலைவரை நான் தள்ளலைன்னு சொல்ல மாட்டேன். ஏன் ஜாதிக்காரவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டேன். இருநூத்தி ஐம்பது கோடியில நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துல சொத்து சேர்க்க மாட்டேன். முழுக்க வன்மத்தை கக்குன மாதிரியே இருக்கே உங்க பேச்சு.
Vaiko வினுடைய மகன் இயக்குகிற அந்த ஐடி விங்க சேர்ந்தவங்க. நீ முஸ்லீமான்னு கேட்கறாங்க. இங்க எங்கிருந்து மதம் வந்தது? பாஜக காரன் செய்கிற வேலை இல்லையா இது? இப்போ எனக்கு வன்மம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எந்த வன்மமும் கிடையாது.
ம்.
மாறாக நான் சில உண்மையான செய்திகளை சொன்னேன்.
இல்ல, உண்மையான செய்தியாவே இருக்கட்டுமே. ஏன் DuraiVaiko சொத்து இருக்க கூடாதா? அவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாங்கக்கூடாதா? இல்லைன்னா மாளிகையில அரண்மனையில இருக்கதான் கூடாதா?
மீதம் இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய பெருமானம் எவ்வளவு, அதில் எந்த சொத்தை விற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் சொத்து வாங்கினார்?
இல்ல, கட்சியை நடத்துறதுக்கு சொத்து வித்து தான் நடத்தணுமா? இல்ல எல்லா கட்சிகளுக்கும் ஃபண்ட் வரா மாதிரி வரக்கூடாதா?
அவர் தானே சொல்றாரு, அவர் தானே சொல்றாரு.
இப்போ அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை Vaiko மேல வைக்கிறப்போ இவ்வளவு நாள் கூட இருந்தப்ப அதெல்லாம் தெரியலையா? Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட வெற்றிக் கழகத்தின் முதன்மை செயலாளர் VallamBasheer அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்,
புது கட்சி புது பொறுப்பு, முதல்ல வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
திராவிட வெற்றிக் கழகத்துடைய ஒரே கொள்கை Vaiko எதிர்ப்பு தானோ?
Vaiko வை எதிர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எப்போதும் இருந்ததில்லை, இப்போதும் இல்லை, இனியும் இருக்கப் போவதில்லை. ஆனால் உட்கட்சி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு தன்னுடைய மகனுக்கு அரியாசனத்தை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார் Vaiko என்பது நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியதற்கு பிறகு உட்கட்சி ஜனநாயகம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் கேள்விக்குறியாகிற அளவுக்கு ஒரு நடவடிக்கையை அவர் மேற்கொண்டதற்கு பிறகு அந்த இயக்கத்திலிருந்து நாங்கள் எல்லோரும் வெளியேற்றப்பட்டோம். வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு தெரிந்த அரசியலை நாங்கள் கற்ற பெரியார், அண்ணா, கலைஞரினுடைய வழித்தடத்தை அப்படியே பின்பற்றி ஒரு இயக்கம் நடத்திட வேண்டும் என்பதற்காக, திராவிட இயக்கம் இந்த மண்ணில் தலை தோங்க வேண்டும் என்பதற்காக இயக்கம் கட்டியிருக்கிறோமே தவிர Vaiko வை எதிர்ப்பதற்காக அல்ல.
ம்.
அத்தகைய குறுகிய மனப்பான்மை எங்களுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து Vaiko வெளியேறுகிற போது கலைஞர் எதிர்ப்பு ஒன்றுதான் அவருக்கு பிரதானமாக இருந்தது.
ம். ம்.
அது பின்னாளில் மு க ஸ்டாலின் எதிர்ப்பாக மாறியது. அதனால்தான் அந்த கட்சி கால ஓட்டத்தில் மெல்ல மெல்ல கரைந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
அப்போ உங்களுக்கும் DuraiVaiko எதிர்ப்பு மட்டும்தானே பிரதானமா வச்சு தொடங்கி இருக்கிறதா சொல்றாங்க?
எங்களுக்கு அவர் ஒரு பொருட்டே இல்லைன்னு நாங்கள் சொல்றோம். அவர் யாரு?
ம்.
எங்களுக்கு ஒரு நெடிய பாரம்பரியம் இருக்கு. நாங்கள் சிறை கொட்டடிகளில் பூட்டப்பட்டிருக்கின்றோம்.
ம்.
நாங்கள் தியாக தழும்பேறிய ஒரு வழித்தடத்தில் வந்திருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. நாங்கள் நெடிய பயணத்தை தோள்களில் சுமந்து, சிலுவைப்பாடு போல இந்த இயக்கத்தை தோள்களில் சுமந்து வந்தவர்கள்.
ம்.
அவரை போல பூஷ்வாக்கள் அல்ல.
ம்.
அவரை போல தந்தையினுடைய மகன் என்கிற ஒற்றை காரணத்திற்காக அவர் பெயருக்கு பின்னால் இருக்கிற அந்த Vaiko என்கிற அடையாளம் இல்லை என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் இத்தனை பெரிய பொறுப்புக்கு அவர் இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க முடியுமா, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியுமா என்கிற கேள்விதான்.
ம்.
எனவே அவர் எங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே கிடையாது.
அப்ப DuraiVaiko பொருட்டே இல்லைங்கிறீங்க. கட்சியோட தொடக்க விழால Vaiko DuraiVaiko மேல மட்டும் தானே பேச்சே இருந்தது.
அதாவது இந்த இயக்கம் எந்த நோக்கத்துக்காக பயணிக்க போகிறது, எதை கொள்கையாக லட்சியமாக வைத்து தொடர்ந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தில் வடித்தெடுத்திருக்கிறோம்.
ம்.
முதல்ல என்ன நோக்கம், அண்ணன் சத்யா அவர்களை எதற்காக நீக்கினார்கள், அதை ஒரு தீர்மானமாக போட்டிருக்கோம்.
ம்.
ரெண்டாவது தீர்மானமாக என்ன நோக்கத்துக்காக இந்த இயக்கம் தன்னுடைய பயணத்தை தொடரப்போகிறது, அதற்கு அடுத்த கட்டமாக திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது.
ம். ம்.
அதுதான் எங்களுடைய விருப்பமும்.
ம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இது மூணு தான் தீர்மானம். அதில் நாங்கள் தெளிவுபடுத்திட்டோம். தெளிவுபடுத்தியதற்கு பிறகு எங்களுடைய காயங்கள், எங்களை போன்று இருக்கக்கூடிய கழக கண்மணிகளினுடைய வலி வேதனை இவற்றை பேசியாக வேண்டும்.
ம். ம்.
இரண்டாவது, இவர்களை அம்பலப்படுத்துவது என்பது ஜனநாயகத்துக்கு நன்மை பயக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
ம். ம்.
ஏன்னா ஏதோ நாங்கள் வந்து தலைவராக வேண்டும் என்கிற ஆசையால் சீட்டு பேரம் பேசுவதற்காக நாங்கள் வந்துவிட்டதை போலவும், நாங்கள் அந்த இயக்கத்திலிருந்து வந்ததற்கு பிறகு ஒன்றுமில்லாமல் போய்விட்டோம் என்பது போலவும் விமர்சனங்களை எங்கள் மீது வைத்தவர்கள் மகன் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் தான்.
ம். ம். ம்.
எனவே அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் எங்களை பார்த்து கேங்ஸ்டர்னு சொன்னீங்க, நாங்கள் கொடைக்கானலில் பங்களா வச்சுருக்கோம்னு சொன்னீங்க.
ம். ம்.
அப்போ உங்களுடைய சொத்து என்ன, நீங்கள் என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்கிறத நாங்கள் அம்பலப்படுத்தியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்ல. இல்லாத குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிற போது இருக்கிற உண்மைகளை நாங்கள் பேசுவதில் என்ன தவறு இருக்கு?
ம்.
எனவே நாங்கள் பேசினோம்.
ம்.
நாங்கள் ஆற்றியது எதிர்வினை தானே தவிர அவர்கள் குறித்து பேச வேண்டும் என்கிற நோக்கம் எங்களுக்கு இல்லை.
ம். ஓகே. கட்சியோட தொடக்க விழால குறிப்பா நீங்க பேசும்பொழுது திமுகவை அண்ணா தொடங்குறப்போ ஒரு மேற்கோள் காட்டினதை குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. புரிய வேண்டியவர்களுக்கு புரியும், இது யாருடைய ஒட்டுமாஞ்சடி அப்படின்னு. திமுகவோட ஒட்டுமாஞ்சடி திராவிட வெற்றி கழகமா?
என்ன தப்பு இருக்கு?
இருக்கலாம் தானே. திராவிடர் கழகத்தினுடைய ஒட்டுமாஞ்செடியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமாஞ்செடியாக திராவிட வெற்றி கழகம் இருக்கக்கூடாது என்று ஏதாவது இருக்கிறதா?
அப்-
எங்களுடைய தீர்மானத்தில் மிக தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம்.
இந்த திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் என்பது பெரும்பான்மை மக்களின் விருப்பம்.
ம்.
தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு ஆதரவாக நிற்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ எங்களுடைய நோக்கம் மிக தெளிவானது.
ம்.
நாங்கள் திமுகவால் இயக்கப்படுறோம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் இங்கே இதுவரைக்கும் முதலமைச்சரை போய் சந்திக்கல. ஏன் நாங்கள் முதலமைச்சரை சந்திக்க முடியாதா?
ம்.
ஆனால் எங்களுடைய சந்திப்பின் மூலமாக முதலமைச்சருக்கு அவப்பெயர் வந்து விடக்கூடாதுன்னு நாங்கள் கருதுகிறோம்.
ம்.
அந்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். நாங்கள் எந்த திமுகவினரையும் போய் அணுகலை, நாங்கள் எந்த திமுகவினரையும் போய் சந்திக்கலை. தாய் கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி அவர்களை சந்தித்து நாங்கள் இயக்கம் துவங்க போகிற செய்தி, இதற்கு நாங்கள் காரணம் அல்ல என்கிற எங்களுடைய நிலைப்பாட்டை அவருக்கு தெரிவித்து விட்டு வந்து நாங்கள் இயக்கத்தை கட்டியிருக்கிறோம்.
ம். ம்.
எங்களுடைய நோக்கம் தெளிவானது.
ம்.
நாங்கள் ஒட்டுமாஞ்செடி தான் அப்படின்னு நான் மேடையில் குறிப்பிட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டு காரணம் இருக்கு.
ம்.
ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமாஞ்செடி என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
இன்னொன்று, ஒட்டுமாஞ்செடி என்பது ஒரு நெடிய மரத்தின் நிழலில் வளரக்கூடியது.
ம். ம்.
நாங்கள் திராவிட இயக்கம் என்கிற நெடிய மரத்தின் நிழலில் வளரப்போகிறோம்.
அடித்தோன்று. ம்.
எனவே அதைத்தான் நான் குறிப்பிட்டேன்.
ம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒட்டுமாஞ்செடிங்கிறது தவறு இல்லை அப்படின்னா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய மதிமுகவை அகற்றி திராவிட வெற்றி கழகத்தை கொண்டு போகணுங்கிறதா நோக்கமோ?
எங்களுக்கு அது நோக்கம் இல்லை. யாரையும் அழித்து நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதற்கு நாங்கள் Vaiko வும் அல்ல, Vaiko வினுடைய மகனும் அல்ல.
ம்.
அவர்களுக்குத்தான் அப்படி ஒரு நோக்கம் இருக்கிறது.
ம்.
விஜயகாந்தை அழித்து தான் வளர வேண்டும், திருமாவளவனை அழித்து தான் வளர வேண்டும், ஸ்டாலினை அழித்து விட்டு தான் வளர வேண்டும், இப்படித்தான் இயக்கத்தை நடத்தி இருக்கிறாரே தவிர எங்களுடைய வளர்ச்சி என்று சொல்லி இந்த இயக்கத்தை அவர் ஒருபோதும் நடத்தியதில்லை.
ம். ம். ம்.
இன்றைக்கு அவர் மகன் அவருக்குமான வளர்ச்சியை பற்றி மட்டுமே சிந்திக்கிறாரே தவிர இயக்கத்தினுடைய வளர்ச்சி குறித்து கூட சிந்திப்பது கிடையாது.
ம்.
ஆனால் நாங்கள் அப்படி அல்ல.
ம்.
அவர்களும் இருக்கலாம். எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிக தெளிவாக அன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததுதான் மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்திய தேசிய லீக்.
ம். ம். ஜனநாயகம். ம்.
ஆக இவர்கள் எல்லோரும் திமுக கூட்டணியிலே இருக்கிற போது மதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடாதா?
ம். அதுக்கு Vaiko சம்மதிப்பாரா?
அது அவர் தான் சொல்லணும்.
ம்.
அப்படி அவர் சம்மதிப்பதற்கு இல்ல இல்ல அவர் யார் சம்மதிக்கிறதுக்கு?
சம்மதிக்கா காத்திருக்கீங்க. ம்.
இப்ப எனக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, மேஜர் பார்ட்னர் யாரோ அவங்க தானே டிசைட் பண்ணணும்.
ம்.
திமுக தான் முடிவெடுக்க வேண்டும் இந்த கூட்டணியில் திராவிட வெற்றி கழகம் வர வேண்டுமா வேண்டாமா என்பதை.
ம்.
மறுமலர்ச்சி திமுக இந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர்கள் தான் முடிவு செய்யணும். Vaiko முடிவு செய்ய முடியாது. Vaiko வா சீட் ஷேரிங் கொடுக்க போறாரு?
ம்.
கூட்டணி கட்சிகள் Vaiko விடமா போய் பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்கள்? திமுக கொடுக்கிற இடங்களில் போட்டியிடுகிற இடத்தில் Vaiko இருக்கிறார்.
ம். ம்.
Vaiko முடிவுகளை எடுக்கும். Vaiko வேண்டுமானால் கை காலை பிடித்துக் கொண்டு கெஞ்சலாம், எங்களுக்காக அவர்களை சேர்த்துக் கொள்ளாதீர்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
ம். ம்.
முடிவெடுக்க வேண்டியவர் முதலமைச்சர். எங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்து விட்டோம்.
ம்.
எங்களுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் மிக தெளிவாக சொன்னார், எங்களுக்கு சீட்டு கணக்கு அல்ல, மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்துட்டோம்னு சொல்றாரு.
ம்.
அப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, ஒருவேளை உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொகுதிகள் ஒதுக்கப்படுமானால் நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அப்போ இனிமே அடுத்த கட்டமாகத்தான் இது குறித்தெல்லாம் பேசணும்.
ம்.
எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திட்டோம் நாங்க.
ம்.
இனிமே நாங்க அந்த கூட்டணியில இடம்பெற்று தொகுதிகள் பெறுவோமா, இல்ல தொகுதிகள் பெறாமலேயே அந்த கூட்டணிக்காக உழைக்க போகிறோமா, இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தான்.
ம். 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 ம்.
அவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் அவருக்கு ஏற்றவாறு செயல்பட்டு அந்த இயக்கம் மீண்டும் வெற்றி வாகை சூடுவதற்கு எங்களால் முடிந்த பணிகளை செய்வோம்.
ம். ம். DuraiVaiko மீதான வன்மத்தை முழுசா கொட்டிட்டீங்களோ தொடக்க விழால? ஆஹ் அவரும் முதன்மை செயலாளர், நானும் முதன்மை செயலாளர். நான் சில வாக்குறுதிகளை வந்து கொடுக்குறேன், பாத்ரூம்ல தள்ளி விட்டுட்டு தலைவரை நான் தள்ளலைன்னு சொல்ல மாட்டேன், ஏன் ஜாதிக்காரவங்களுக்கு பதவி கொடுக்க மாட்டேன், இருநூத்தம்பது கோடியில நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துல சொத்து சேர்க்க மாட்டேன், முழுக்க வன்மத்தை கக்குன மாதிரியே இருக்கே உங்க பேச்சு.
அது வன்மம் என்பதை தாண்டி சில உண்மைகளை நான் பேசியிருக்கிறேன் என்றுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
நான் சொன்ன குற்றச்சாட்டில் எதை நீங்கள் மறுக்கிறீர்கள்? வன்மம் என்பது வேறு. அவர் கொட்டி கொண்டிருக்கிறார் இரண்டு மூன்று நாட்களாக பத்திரிகைகளில் வன்மத்தை.
ம்.
நான் வன்மத்தை கொட்டுகிறவன் அல்ல.
ம்.
என்னுடைய அரசியல் பாரம்பரியம் என்பது அத்தகைய பாரம்பரியமும் அல்ல.
ம்.
நான் அண்ணாவை படித்து பெரியாருடைய கொள்கையை உள்வாங்கி ஈழத்தமிழர்களினுடைய விடுதலைக்காக குரல் கொடுக்கிற தலைவர், அண்ணாவை பெரியாரை அப்படியே உள்வாங்கி இருக்கிற தலைவர் என்று நம்பி Vaiko-வுக்கு பின்னால் இத்தனை ஆண்டு காலம் பயணித்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கென்று ஒரு பயணம், ஒரு பாதை, ஒரு திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம், கோட்பாடு இருக்கிறது.
ம்.
எனக்கு வன்மத்தை கக்குகிற பழக்கம் இல்லை.
ம்.
காரணம், என்னுடைய தலைவர் பெரியார் சொல்லியிருக்கிறார், காவல்துறை உன் மீது தாக்குதல் தொடுத்தால் அதை எப்படி நீ எதிர்கொள்ள வேண்டும், அவனை திருப்பி அடிச்சிடாத, அடிக்கிறவனை போய் தடுத்துறாத, அவன் அவன் கடமையை செய்யறான், செய்ய விடுன்னு சொன்ன ஒரு தத்துவத்தை இந்த மண்ணில் எந்த தலைவரும் சொல்லவில்லை, பெரியார் சொன்னார்.
ம். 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 ம்.
அப்ப எனக்கு வன்மம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எந்த வன்மமும் கிடையாது.
ம்.
மாறாக நான் சில உண்மையான செய்திகளை சொன்னேன்.
இல்ல, உண்மையான செய்தியாவே இருக்கட்டுமே. ஏன் DuraiVaiko சொத்து இருக்க கூடாதா? அவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாங்கக்கூடாதா? இல்லைன்னா மாளிகையில அரண்மனையில இருக்கதான் கூடாதா?
தாராளமா இருக்கலாம், தாராளமா இருக்கலாம்.
ம்.
நீங்க அரசியல் பொதுவாழ்வுக்கு வந்துவிட்ட பிறகு உங்களுடைய நடவடிக்கைகள் வெளிப்படையாக இருக்கணும்.
ம். ம்.
உங்களுடைய நடவடிக்கைகள் மறைமுகமாக இருக்கிறதே, அதற்கு காரணம் என்ன? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டுமா இல்லையா?
ம்.
இப்போ ஒரு சொத்தை நீங்க வாங்குறீங்க, அது உங்களுடைய விருப்பம். நீங்க வந்து அரசியலில் நேர்மையா இருக்கேன், நான் ரொம்ப தூய்மையான அரசியலை முன்னெடுக்கிறேன், குடும்ப சொத்துக்களை எல்லாம் வித்து தான் அரசியல் கட்சிக்கு செலவு பண்றேன்னு மேடையில சொல்றீங்க.
ம். ம். ம்.
இருநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்க்குறீங்க.
ம்.
அப்ப எங்கிருந்து இந்த பணம் வந்ததுங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை பதில் சொல்லிட்டு போயிட வேண்டியதானே?
Vaiko தான் சொல்றாரே, பிறப்புலயே வந்து நாங்க இந்த மாதிரி குடும்பம், எட்டி பார்த்தாலே அந்த அளவுக்கு நிலம் இருக்கும், அவ்வளவு பெரிய வீடு அப்படிங்கிறத குறிப்பிடுறாருல்ல.
என்ன சொல்றார்? ஓகே, அவரு தன்னுடைய அரசியல் பயணத்தை இரண்டாவது அத்தியாயத்தை மறுமலர்ச்சி திமுகன்னு துவங்குகிற போது அவங்க ஆட்களே தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
தினத்தந்தியினுடைய நாளிதழில் அவருடைய சொத்து பட்டியலை வெளியிட்டார்.
ம். ம்.
சொத்து பட்டியலை வெளியிட்டு அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கினார்.
ம்.
இப்ப இத்தனை ஆண்டு காலம் கட்சி நடத்தியிருக்கார் இல்லையா?
ம்.
இத்தனை ஆண்டு காலம் கட்சி நடத்துவதற்கு செலவு செய்திருக்கார் இல்லையா? எந்தெந்த சொத்துக்களை எல்லாம் விற்றார், மீதம் இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய பெருமானம் எவ்வளவு, அதில் எந்த சொத்தை விற்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் சொத்து வாங்கினார்?
ம். இல்ல, கட்சியை நடத்துறதுக்கு சொத்து வித்து தான் நடத்தணுமா? இல்ல எல்லா கட்சிகளுக்கும் ஃபண்ட் வரா மாதிரி வரக்கூடாதா?
அவர் தானே சொல்றாரு, அவர் தானே சொல்றாரு, அவர் தானே சொல்றாரு. மற்ற கட்சிகள் சொல்லலையே.
ம்.
அண்ணா மு க ஸ்டாலின் சொன்னாரா? அண்ணா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரா?
ம்.
ஏன் நாம் தமிழர் கட்சி சீமானது சொல்லியிருக்காரா? என் சொத்தை வித்து தான் கட்சி நடத்திட்டு இருக்கேன்னு சொல்றாரா? நான் ஊர் ஊரா பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன்னு சொல்லியிருக்காரு சீமான்.
ம்.
நான் எங்கேயும் சொத்தை வித்து கட்சி நடத்துறேன்னு சொல்ல, தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் நான் சொத்தை வித்து கட்சி நடத்துறேன்னு சொன்னார்னா அது Vaiko மட்டும்தான்.
ம்.
அப்ப நீங்க சொத்துக்களை வித்திருக்கீங்க.
ம்.
வித்த சொத்துக்கள் என்ன?
ம்.
ஏன்னா நீங்க உங்க பட்டியலை ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க, அந்த பட்டியல் இருக்கு இன்னைக்கும் எல்லார் கையிலும் இருக்கு அந்த பட்டியல்.
ம். ம்.
வித்த சொத்துக்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இப்போ நீங்க வாங்கியிருக்கிற சொத்துக்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு?
ம்.
இன்னொன்னு, உங்களுக்கு பரம்பரை சொத்துன்னா சென்னையில பரம்பரை சொத்தா, செங்கல்பட்டு மாவட்டத்துல பரம்பரை சொத்தா?
ம். ம்.
உங்க பரம்பரை சொத்து எங்க இருந்தது? உங்க பரம்பரை சொத்து செங்கல்பட்டுல இருந்ததுன்னு நீங்க பட்டியலில் வெளியிட்டிருக்கீங்களா? அப்ப ஏன் அன்னைக்கு நீங்க வெளியிடல? அப்ப இதற்கு பின்னால் என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
சம்பாரிச்சு வாங்கக்கூடாதா? ம்.
என்ன தொழில் பண்றீங்க? அதுவும் அங்கேயும் ஒரு கொஸ்டின் இருக்கு. என்னன்னா, இதே Vaiko தான் சொல்றாரு, தன்னுடைய மகன் வந்து அந்த சிகரெட் வியாபாரம் செய்யக்கூடிய ஐடிசியினுடைய டீலர்ஷிப்பை வித்துட்டாருன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப அவருக்கு தொழில்னு ஒண்ணு இல்லைல்ல.
ம்.
என்ன தொழில் பண்றாரு? எதை வச்சு அந்த ப சொத்தை வாங்கினாரு? அதுக்கு பதில் சொல்லணும்ல. இந்த தொழிலின் மூலமாக நான் பணம் ஈட்டினேன், வெளிப்படைத்தன்மையோடு சொல்லிருங்க.
ம். ம்.
மடியில கனம் இல்லைல்ல, ஏன் வழியில பயம் உங்களுக்கு?
இல்ல, பேசும்போது நீங்க சொல்றீங்க ர- ரம்மி ஏஜென்ட்டா இருக்கிறாரு, அங்க துபாயில அதுக்காக ஒரு கம்பெனி நடத்துறாரு, இதெல்லாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளா இல்லையா?
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளா இல்லையா என்பதை அவர்கள் இல்லை என்று மறுக்கட்டும், நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
இப்போ கூட நாங்கள் இந்த இருநூத்தம்பது கோடி ரூபாய் சொத்துக்களை வச்சிருக்காங்கங்கிற விவரத்தை சொல்லிட்டோம்.
ம்.
சொன்ன பிறகு மறுத்தாங்களா பார்த்தீங்களா? என்னுடைய நேர்மை தான் எனக்கு கவசம், நான் வந்து அரசியலில் கரைபடியாதவன், எதிர்கருத்துடையவர்கள் கூட இப்படிப்பட்ட விஷத்தை கக்க மாட்டார்கள், இதைத்தான் சொல்றாரே தவிர எனக்கு அப்படி சொத்துக்கள் இல்லைன்னு அவர் சொல்றாரா?
ம். ம். ம்.
என்னுடைய மகன் அப்படி சொத்துக்களை வாங்கி குவிக்கவில்லைன்னு சொல்றாரா அவர்?
பதில் சொல்ல வேண்டாம், புறந்தள்ளலாம்னு நினைச்சிருக்கலாம்.
ஆ அது அது எப்படி பொது சமூகத்தினுடைய கேள்விக்கு வந்துருச்சுல்ல உங்களுடைய விவகாரம்.
ம். ம்.
அப்ப நீங்க பதில் சொல்ற இடத்துல இருக்கீங்கல்ல. இப்ப நீங்க என்ன கேட்குறீங்க, வன்மத்தை கக்கிட்டீங்களான்னு கேட்குறீங்க.
ம்.
எனக்கு வன்மம் இல்லைன்னு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
ம்.
எனக்கு ஒருபோதும் வன்மம் இல்லைன்னு நான் விளக்கம் கொடுக்குறேன். இப்படி நீங்க விளக்கம் கொடுக்கணும்ல.
இல்ல, ஸ்டெர்லைட்ல வழக்கு தொடர்ந்ததுக்கு காரணம் அவருக்கு வந்து ஃபண்ட் கொடுக்கல, நியூட்ரினோவுக்கு போராடினதுக்கு அவங்களுடைய சம்மந்தியோட நிலம் அங்க பல ஏக்கர் இருந்தது. இப்போ அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை Vaiko மேல வைக்கிறப்போ இவ்வளவு நாள் கூட இருந்தப்ப அதெல்லாம் தெரியலையா, இப்போ வந்து சொல்றாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி யதார்த்தமா வர்றது தானே.
நான் நான் மேடையிலேயே இதுக்கு பதில் சொன்னேனே, இவ்வளவு நாள் இருந்தபோது தெரியவில்லையா என்று எல்லோரும் கேட்கிறார்கள்.
ம்.
அவர் மீது இருந்த பற்று, அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, இவை குறித்தெல்லாம் சிந்திப்பதற்கு எந்த விதமான எண்ணத்தையும் நமக்குள் ஏற்படுத்தவில்லை, அதனால் அவரை கண்மூடித்தனமாக நம்பினோம்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
இப்ப என்னன்னா, ஒரு கார்ப்பரேட்டை போல இந்த கட்சியை மாற்றி இருக்கிறார் அவருடைய மகன்.
ம்.
அப்ப கார்ப்பரேட்டா அந்த கட்சி மாறிடுச்சு அப்படிங்கப்ப எங்களை போன்றவர்கள் வெளியேற்றப்படுறோம்.
ம். ம்.
வெளியேறியதற்கு பிறகு ஏன் இந்த கட்சி இப்படி கார்ப்பரேட்டா மாறிச்சு?
ம்.
ஒரு பரிசோதனையை நாங்க பண்ணுவோம்ல, ஒரு ஆய்வை நாங்க மேற்கொள்வோம்ல, அப்போ நாங்கள் சேகரிக்கிற போது தகவல்கள் இப்படியாக கிடைக்குது.
ம்.
அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் நாங்கள் பேசவில்லை, ஆதாரங்களோடு தான் பேசுறோம்.
ம்.
விளாத்தி குளத்திலும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் ரெண்டு இடங்கள்ல போட்டியிடுறார் Vaiko.
ம்.
போட்டியிடுகிற போது வேதாந்தா குழுமத்தினுடைய தலைவர் அனில் அகர்வால் இடத்துல தேர்தல் நிதி வசூலிப்பதற்காக இவருடைய ஆள் ஒருவரை அனுப்பி வைக்கிறார்.
ம்.
இவர் எதிர்பார்த்த நிதி கிடைக்கல. நிதி கிடைக்கலன்ன உடனே இவர் மீது ஏகத்துக்கு அவருக்கு கோபம் வருது. யார்? அனில் அகர்வால் மேல. அவ்வளோ கொடுக்க மாட்டானா அவன், நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி ஹோட்டல்ல கதவை அடிச்சு சாத்தியிருக்கார் அன்னைக்கு.
ம்.
அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் சொன்ன செய்தியைத்தான் நான் பேசியிருக்கிறேன், இல்லாத செய்தி ஒன்றை நான் பேசவில்லை.
ம். ம்.
அதன் பிறகுதான் ஸ்டெர்லைட் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு. இன்னொன்று, அந்த நானும் அவரும் ஒரே ஃப்ளைட்டில் போனோம், அவர் வந்து என்னை சந்திச்சாரு, நான் நேரம் கொடுக்கல, அது கூட பேரம் படியவில்லை என்பதற்காகத்தான்.
ம். ஓ.
என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல கேட்ட தொகை கொடுக்கல, அதன் பிறகு விட்ரா பண்றதுக்கு ஒரு பேரம் பேசுறாங்க, அது அது முடியலை. அந்த டீலிங்கை அவர் ஃப்ளைட்டில் உட்காந்து பேசலாம்னு நினைக்கிறாரு.
ம்.
ஏதோ so and so amount amount எவ்வளோ வேணுமாலாம் இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்.
இவர் கேட்ட தொகை இல்லாமல் அவர் ஒரு தொகை தொகை தரேன்றாரு.
ம்.
ஆ நான் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அந்த ஃப்ளைட் ட்ராவலில் நான் உனக்கு சந்திக்க நேரம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, என்னை விலை பேச வந்தான், நான் வந்து என்னை விலை பேச முடியாதுங்கிறதுனால தான் அப்படி வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு.
ம். ம்.
இது ஒரு மக்களை ஏமாற்றுகிற, அந்த கட்சி தொண்டர்களை ஏமாற்றுகிற வேலை.
இல்ல.
எனவே இதை சொல்லியாக வேண்டும்.
ம்.
அவங்க சம்பந்திக்கு இரநூறு ஏக்கர்ல நியூட்ரினோவுக்கு கையகப்படுத்தப்பட்ட இடங்களை சுற்றி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, பட்டா என்னோட எடுத்து கொடுத்துருவோம்.
ம்.
இல்லைன்னு மறுக்கணும்ல.
இல்ல, எல்லாத்துக்குமே மறுப்பு தெரிவிக்கணும், உங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ வந்து இந்த பானையை உடைச்சு எல்லாத்தையும் காட்டுறதுங்கிறது ஒரு பழி உண்மையாவே இருக்கட்டுமே, பழி வாங்கக்கூடிய அரசியலா தெரியலையா?
பழிவாங்குகிற அரசியல் என்று சொன்னால் இல்லாத செய்திகளை நீங்கள் சொல்கிற போது அவருடைய மகன் நடத்துகிற அந்த IT wing என்ன சொல்றாங்க, நான் வெளிநாட்டில் ஒரு வங்கியிலிருந்து கடன் பெற்றுக்கொண்டு ஓடி வந்துவிட்டேன்னு சொல்லி.
ம்.
இப்பவும் நான் விசா வச்சிருக்கேன், இப்பவும் நான் வெளிநாடுகளுக்கு போய் வந்து கொண்டே தான் இருக்கிறேன். எந்த பேங்க்ல இருந்தும் நான் கடன் வாங்கி ஏமாற்றிக்கிட்டு ஓடி வரல. அவங்க ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன். நான் சேலஞ்ச் பண்ணுறேன் இன்னைக்கு ஒன் இந்தியா வாயில என் குறித்து Vaiko வினுடைய மகன் வையாபுரி இயக்குகிற IT wing, நான் ஆதாரம் வச்சிருக்கேன், ஸ்கிரீன்ஷாட்லாம் இருக்கு. சொல்றாங்க வங்கியில கடன் வாங்கி கொண்டு ஓடி வந்துட்டாரு, பல ஆயிரம் கோடி ரூபாயை ஏமாத்திட்டு வந்துட்டாரு. ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க. என் எஞ்சிய நாளில் அரசியல் பேசாமல் அரசியல் வாழ்விலிருந்தே நான் ஒதுங்கி கொள்கிறேன். இப்ப இந்த சேலஞ்சை நான் வைக்கிறேன்ல, எனக்கு மடியில கனம் இல்லை, எனக்கு இருக்கிறதே ஒரே பேங்க் அக்கௌண்ட் தான் வெளிநாட்டில். அந்த டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டையும் வேணா நான் ஒன் இந்தியாவில் வெளியிட்டுறேன். கடைசி ஐந்து ஆண்டுகளுக்கான டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டை நான் வெளியிட்டுறேன். வெளியிட சொல்லுங்க அவங்கள. அப்ப இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் நீங்க வந்து அவதூறாக வைக்கிறீங்க.
ம்.
கொடைக்கானல்ல எஸ்டேட் வாங்கியிருக்காருன்றீங்க, ஆதாரத்தை கொடுங்க. கொடைக்கானல் அவர் எஸ்டேட் வாங்கியிருக்கார். கொடைக்கானலில் அவருக்கு ஒரு வீடு இருக்கிறது, அது ஒரு சின்னஞ்சிறிய வீடு. இவர்கள் சொல்கிற மதிப்பு அல்ல. நாங்க தான் எங்க தோழர்கள் சொன்னாங்களே, நீங்க சொல்றீங்க இத்தனை நூறு கோடி எஸ்டேட் இருக்குன்றீங்க, அவருக்கு சொந்தமான அந்த வீட்டை அத்தனை நூறு கோடிக்கு நீங்களே வாங்கி கொள்ளுங்கள், நாங்க உங்க பேருக்கு பத்திரம் பண்ணி கொடுத்துறோம்னு சொன்னோமே, ரெடியா இருக்கீங்களா?
ம். ம்.
அப்ப இந்த ஓப்பன் சேலஞ்சு, இப்ப நாங்க இருநூத்தம்பது கோடி சொல்லியிருக்கோம் இல்லையா, இருநூத்தம்பது கோடிக்கு எனக்கு சொத்து இல்லை, எனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் நான் கொடுக்குறேன், இருநூத்தம்பது கோடிக்கு வாங்கிக்கிறீங்களான்னு நீங்க கேட்க சொல்லுங்க Vaiko வினுடைய மகனை. இல்லடா ஆதாரத்தை எடுத்து போடு, நான் அரசியல் வாழ்விலிருந்தே ஒதுங்கிறேன்னு இப்ப சேலஞ்ச் பண்ண, அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க Vaiko வை, பண்ணுவாங்களா? அப்போ நீங்க அவதூற பரப்புறீங்க, நாங்க உண்மையை பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்ல.
ம்.
உங்களுடைய முகம் எத்தகையது, உங்களுடைய நடவடிக்கை எத்தகையது, நீங்கள் பரப்புகிற அவதூறுகள் எத்தகையதுங்கிறத நாங்க வந்து மறுத்து பேச வேண்டிய கட்டாயத்தை எங்களுக்கு உருவாக்குனது நீங்க தானே. நாங்க வெளியே வந்தோம், நாங்க ஒரு கட்சி நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம், நாங்க கொடியை முப்பெரும் விழால அறிவிச்சிட்டோம், எங்க பயணத்தை நாங்க தொடர்றோம், நாங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே.
ம். ம். நீங்க அவர் மறுப்பு சொல்லணும்னு எதிர்பார்த்து ஒரு டிமாண்டா வைக்கிறீங்க. ஆனா அவரு உங்க பெயர் சொல்லவே விரும்பலங்கிறார். நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல கேக்குறாங்க, இது மாதிரி கட்சி தொடங்கி இருக்கிறாங்க திராவிட வெற்றி கழகம்னு, அது இன்னொருத்தர் பதிவு பண்ணாதான் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுதுங்கிறதுக்கு தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்ல கூட நல்லா விருப்பப்படலன்னு உங்களை புறந்தள்ளுறாரு.
அவர் வந்து எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொன்னது மாதிரி உலக தலைவர்.
ம்.
எப்படின்னா Fidel Castro, Che Guevara, Saddam Hussein, இப்படிப்பட்ட உலகம் அறிந்த தலைவர்கள் பட்டியலில் Vaiko வினுடைய மகன் இருக்கார்.
ம்.
அதனால நாங்கள் சாமானியர்கள், சாதாரணமானவர்கள், ஏதிலிகளுக்காக இயக்கம் நடத்துகிறவர்கள்.
ம்.
எங்கள் பேரை அவர் சொல்ல மாட்டார். அவர் பூஷ்வாக்களினுடைய பெயரை சொல்வார், எங்களுடைய பேரை சொல்வாரா?
ம். ம்.
நாங்கள் சாதாரணமானவர்கள், எங்கள் பேரை சொல்ல மாட்டார். ஆனால் அவருடைய பேச்சில் எவ்வளவு வன்மம் வெளிப்பட்டிருக்கிறது பாருங்கள்.
ம்.
ஒரு இயக்கத்தினுடைய பெயரை களவாடி இருக்கிறாங்க. களவாடுற புத்தி யாருக்கு? களவாடுகிற புத்தி உன்னுடைய தகப்பனாருக்கு களவாடுகிற புத்தி இருந்தது. நான் இன்றைக்கு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறேன், ஏற்பீர்களா?
ம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருந்துச்சு, அந்த கட்சி பேரை தானே திருடிட்டு வந்து நீங்க வச்சீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி பேர் இருந்துச்சு, அந்த கட்சி பேரை தானே திருடிட்டு வந்து நீங்க வச்சீங்க. தேர்தல் ஆணையம் முடிவு செய்யணும், இது களவாடப்பட்டிருக்கிற பெயரா இல்லையா என்பதை. இவர் யார் முடிவு செய்வதற்கு இது களவாடப்பட்டிருக்கிற பெயர்னு? நீங்களே ஒரு போலி ஏஜென்ட்டை தயார் செய்து ஏற்கனவே பதிவு செய்து விட்டதை போல சமூக வலைதளத்தில் பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஒவ்வொரு இயக்கமும் தோற்றுவிக்கப்படுகிற போது இது போன்ற குற்றச்சாட்டுகள், இது போன்ற சர்ச்சைகள் வரும். முடிவெடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் சொல்லட்டும், ஏற்கனவே ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி அந்த பேர்ல இருக்கு, உங்க நீங்க இந்த பேரை பயன்படுத்த முடியாதுன்னு எல்லாத்தையும் நாங்க நிரூபிப்போம்ல. நாங்க களத்துக்கு வந்துட்டோம்ல, ஓடி ஒளியலையே. இன்னொன்னு, களவாடப்பட்டிருக்கிற இயக்கம்னு நீங்க சொல்றீங்களே, எங்களுடைய உழைப்பை களவாடிய களவாணி தான் Vaiko-வினுடைய மகன். இன்றைக்கு நான் சொல்றேன், எங்களுடைய உழைப்பை சுரண்டி அவற்றை களவாடி கொண்டு போன களவாணி அவர். எங்களை பார்த்து களவாடி விட்டதாக சொல்கிறார். நாங்கள் சொந்தமாக சுயமாக இயக்கம் கட்டியிருக்கிறோம். எங்களுடைய தெம்பு என்ன, திராணி என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நாங்க களத்தில் நிரூபிச்சிட்டோம். நான் இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேன், கடைசி சேலஞ்சா எடுத்துங்க, நிறைய சேலஞ்சை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. உங்கள் பேருக்கு பக்கத்தில் இருக்கிற இரண்டு எழுத்து அவற்றை எடுத்து விட்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நீங்கள் ஒரு இயக்கத்தை கட்டி விட்டு எங்களை விமர்சனம் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த யோகிதை இருக்கா? உங்க அப்பா இல்லைன்னா நீங்க இல்லை, உங்க அப்பாவினுடைய அரசியல் வாழ்வு இல்லைன்னா நீங்க இல்லை. ஆனா நாங்க அப்படி அல்ல. நாங்கள் யாருடைய மகனாகவும் பிறந்து அரசியலில் உயரிய இடத்தை பெற்றவர்கள் அல்ல. நாங்கள் முதல் தலைமுறை. எங்க முதன்மை ஒருங்கிணைப்பாளரோட அப்பா ஒரு சாதாரண டூரிசம் போர்டில் எம்ப்ளாயி. அவர் தான் முதல் முதல்ல அரசியலுக்கு வந்தவர். அவருடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் கராத்தே பழனிசாமி முதல் தலைமுறையில் அரசியலுக்கு வந்தவர். நான் எங்கள் அப்பா கட்சியில் இருந்தார், நான் வந்தேன். எங்கள் அப்பா ஒன்றும் எம்பி இல்லை, எம்எல்ஏ இல்லை, நாடறிந்த தலைவர் இல்லை. நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து என்னுடைய பயணத்தை நான் தொடர்றேன். நாங்கள்லாம் சாதாரணமான ஒரு இயக்கத்தை கட்டிட்டோம்ல, எங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை தயார் பண்ணிட்டோம்ல, எங்களுக்குன்னு ஒரு நிர்வாகத்தை போட்டோம்ல, எங்களுக்குன்னு ஒரு கொடியை அறிமுகப்படுத்திட்டோம்ல. உங்களால முடியுமா? நீங்க களவாடிட்டு எங்களை களவாணின்றீங்க. இந்த தாக்குதலை இத்தோடு அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் மோசமான விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டி வரும். நாங்க ஒன்றும் அவர்களை போல அராஜகம் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய நிகழ்வுக்கு பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் வந்தார், மரியாதைக்குரிய அண்ணன் ஐயநாதன் வந்தார். ராஜகம்பீரன் சில செய்திகளை எங்களுடைய மேடையில் வந்து பேசினார். ஒரு தொலைக்காட்சிக்கு, யூடியூப் ஊடகத்துக்கு பேட்டி அளிக்கிற போது சில செய்திகளை பேசினார். இவருடைய தலைமை பண்பு எத்தகையதாக இருக்கு Vaiko மகனுக்குன்னு சொல்லி, அதுக்காக அவரை இரண்டு நாட்களாக ஒருமையில் வசைபாடுகிறார்கள். Vaiko-வினுடைய மகன் இயக்குகிற அந்த ஐடி விங்க சேர்ந்தவங்க, நீ முஸ்லீமான்னு கேட்கறாங்க. இங்க எங்கிருந்து மதம் வந்தது? பாஜக காரன் செய்கிற வேலை இல்லையா இது? எங்கிருந்து மதம் வந்தது? அவர் தன்னுடைய பெயரையே பொது அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்குலாப் போல ராஜகம்பீரன் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை தேடி கண்டுபிடிச்சு அவர் முஸ்லீமா, அவங்க அப்பா யாரு, அவங்க அம்மா யாரு, இவரையெல்லாம் கண்டுபிடிச்சு அதுல ஒருத்தன் எழுதி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறான். நாங்க பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதற்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் இவர்கள் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீ ஒரு ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தாயா என்று கேட்கிறான்.
ஒரு தாய் ஒரு தகப்பனுக்குத்தான் பிறந்தாயா என்று கேட்கிற என்ன மாதிரியான பேச்சு இது? மனித குலத்துக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிற அளவுக்கு இந்த கட்சியை கொண்டு போய் நிறுத்தியது யார்?
ம்.
அப்ப இவ்வளவு மோசமாக நீங்கள் நடந்து கொண்டு விட்டு எங்களை பார்த்து மோசமானவர்கள் என்பது, வன்மத்தை கக்குகிறார்கள் என்பது, அவதூறை பரப்புகிறார்கள் என்பது உங்களுடைய யோகிதை என்ன என்பதை இந்த நாடு பார்த்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஏன் விமர்சனமே வைக்கக்கூடாதா?
ம்.
நேற்றைக்கு நான் தோழர் ராஜகம்பீரனிடத்தில் பேசினேன்.
ம்.
நான் நாம் தமிழர் கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கேன்.
ம். ம்.
மதவாதிகள், இன தூய்மைவாதிகள் என்று சொல்லப்படுகிற அவர்கள் கூட செய்யாததை ஒரு திராவிட இயக்கத்தின் பெயரால் இவர்கள் செய்கிறார்கள். நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு சொல்றார். இரவெல்லாம் போன் அடிக்கிறாங்க அவருக்கு.
ம்.
அசிங்க அசிங்கமான வசை மொழியை பாடி அவரை நிந்திக்கிறார்கள். என்னங்க, ஒரு ஜனநாயக நாட்டில் யாருக்கு வேண்டுமானாலும் கருத்து, ஒரு பத்திரிகையாளர் தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடாதா?
ம்.
தன்னுடைய பார்வையை வெளிப்படுத்தக்கூடாதா? நீங்க அவருக்கு எடுத்து சொல்லுங்க. அண்ணா ஐயநாதனுக்கு அவ்வளவு ஃபோன் போட்டிருக்காங்க. நாங்கள் அன்னைக்கு வீட்டுக்கு போறோம், அண்ணா ஐயநாதன் சொல்றார், எனக்கே பாடம் எடுக்கிறாங்க ஃபோன் பண்ணி, அண்ணா Vaiko பற்றி எனக்கு நல்லா தெரியும்னு நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில். என்ன மாதிரியான அணுகுமுறை இது? இப்படிப்பட்ட ஒரு சூழலை அரசியல் களத்தில் உருவாக்குவது ஒரு தவறான முன்னுதாரணம் என்று தெரியாமலேயே அவருடைய மகன் செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போவார்.
இப் இந்த தீவிரமான ஒரு குற்றச்சாட்டு இந்த பக்கம் இருக்கிறப்போ, கட்சி நீங்க பேர் அனௌன்ஸ் பண்ணோடனே மீம்ஸ் மெட்டீரியல் நிறைய வந்தது. ஆஹ் தமிழக வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம், ஆஹ் விஜய் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு பெயர் வந்ததுனால அதை அப்படியே புடிச்சு போகணுங்கிறதுனால இப்படி ஒரு கட்சி தொடங்கி இப்படி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
வெற்றி என்பது விஜய்க்கு சொந்தமானதல்ல, கழகம் என்பதும் விஜய்க்கு சொந்தமானதல்ல, திராவிடம் என்பதும் ஒருவருக்கு சொந்தமானதல்ல. இவை எல்லாவற்றையும் சேர்த்து நாங்கள் இயக்கத்துக்கு பெயர் சூட்டி இருக்கிறோம்.
ம்.
அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிற எத்தனையோ கட்சிகள், வேறு வேறு தலைவர்கள் நடத்திய கட்சிகளை நடத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீதெல்லாம் அந்த குற்றச்சாட்டை வைக்கல யாரும்.
ம்.
எங்க மீது குற்றச்சாட்டு, சீபா ஆதித்தனார் துவங்கிய கட்சி தானே நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியை எடுத்து நடத்துறாரு சீமான்.
ம்.
சீபா ஆதித்தனார் தொடங்கப்பட்ட கட்சி, இவரால் கட்சி கூட தொடங்க முடியவில்லை, பேர் கூட சீபா ஆதித்தனார் கட்சியை தான் எடுத்து நடத்துறாங்கன்னு விமர்சனம் வைக்கிறாங்களா?
ம்.
இல்லையே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெயரை முன்னால் ஒரு அண்ணாவை சேர்த்துக்கொண்டு அப்படியே அதிமுக வெற்றி வாகை சூடி மகத்தான வெற்றிகளை குவித்த இயக்கம் என்கிற வரலாற்றை இடம்பெற்றது.
ம். ம்.
அவங்கள பார்த்து யாரும் அந்த குற்றச்சாட்டை வைக்கலையே. வெற்றி என்கிற வார்த்தை என்றால் உடனே அது விஜயைத்தான் குறிக்குமா? அவர் வெற்றியே பெறாதவர், வெற்றிக்கான முயற்சியிலேயே இன்னும் ஈடுபடாதவர்.
ம். ம்.
எனவே அவருக்கொன்றும் சொந்தமான வார்த்தைகள். நாங்கள் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழு மூன்று நான்கு கட்டமாக ஆலோசித்து பல பெயர்களை நாங்கள் வந்து பரிசீலனையில் எடுத்துக்கொண்டோம்.
ம்.
எடுத்துக்கொண்டு மூத்த தலைவர்கள் அண்ணன் பொடா அழகு சுந்தரம் போன்றவர்கள், அதே போன்று மரியாதைக்குரிய அண்ணன் செவந்தியப்பன் போன்றவர்கள், டிஆர்ஆர் செங்குட்டுவன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன மாதிரியான பெயர்களை வைக்கலாம் அப்படிங்கும்போது திராவிடத்தை முன்னேற்ற வேண்டும், திராவிட இனத்தை முன்னேற்ற வேண்டும்.
ம். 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 ம்.
அது வெறும் திராவிடர் கழகமாக இருந்தால் அதை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக அரசியல் பயணத்தை துவக்கியவர் அண்ணா.
ம். ம்.
அதனால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்தது.
முன்னேற்றம். ம்.
அதன் பிறகு அதிலிருந்து அண்ணாவை மட்டும் பிரித்து கொண்டு வந்து எம்ஜிஆர் இயக்கம் கட்டினார். அதனால தான் எம்ஜிஆர் கிட்ட உங்க இயக்கத்தினுடைய கொள்கை என்னன்னப்போ அண்ணாயிசம்னு சொன்னார்.
ம்.
அண்ணாயிசம் என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் கூட அவர் சொல்லலை.
ம்.
ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டார், அண்ணாயிசம். அதனால நான் வந்து அண்ணா திமுக என்று பெயர் சூட்டுகிறேன்னு சொல்லிட்டு போனார்.
ம்.
அதன் பிறகு எம்ஜிஆர் பெயரால் திமுக வந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மறுமலர்ச்சி இல்லை, நான் மறுமலர்ச்சியை உருவாக்குகிறேன்னு சொல்லி தான் மரியாதைக்குரிய Vaiko அவர்கள் அந்த மறுமலர்ச்சி திமுகவை தூங்கினார்.
ம். ம்.
இப்போ திராவிட இயக்கம் வெற்றி வாகை சூடி அரை நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு பொற்கால ஆட்சியை தந்திருக்கிறது.
ம்.
நான் ரெண்டு கட்சியும் சேர்த்தே சொல்றேன், பொற்கால ஆட்சியை தந்திருக்கிறது.
ம். ம். ம்.
ஒரு வெற்றி சமவெளிக்கு அந்த இயக்கம் வந்து சேர்ந்து விட்டது. இது தொடரணும்.
ம்.
அதனால திராவிட கழகம் வெற்றி கழகமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் இயக்கத்துக்கு திராவிட வெற்றி கழகம் என்று நாங்கள் பெயர் சூட்டினோமே தவிர அவர் பெயரை காப்பி அடிச்சு நாங்க வைக்கிற அளவுக்கு விஜய் கிட்ட அரசியல் ஞானம் இருப்பதாகவும் நாங்க கருதல.
ம். ம். ம்.
விஜயினுடைய பெயரை காப்பி அடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு சுய சிந்தனையோ சுய அறிவோ இல்லாத அளவுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் அரசியல் பயணத்தை மேற்கொள்ளலை. நல்லா சரியா தெரிஞ்சுக்கோங்க, முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வியர்வையும் இரத்தமும் சிந்தப்பட்டு வாழ்வாதார போராட்ட களங்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கான வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கிற களங்களாக இருக்கட்டும், போராட்டம் ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், தேர்தலாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலும் எங்களுக்கென்று ஒரு வரலாற்றை பதிவு செய்துவிட்டு தான் இந்த இயக்கத்தை நாங்கள் கட்டியிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் என்னமோ நேற்று பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காளான்கள் அல்ல.
ம்.
அண்ணன் கராத்தே பழனிசாமி ரெண்டாயிரத்தி ஆறுலேயே ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டவர்.
ம்.
வரிசையாக பல தேர்தல்களை சந்தித்தவர் அண்ணன் மல்லை சத்யா.
ம்.
இப்படி எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லோருமே தியாக தழும்பேறியவர்கள்.
ம்.
எங்களுக்கு போதுமான அரசியல் அறிவு, கொள்கை உறுதிப்பாடு, சித்தாந்த புரிதல் இவை எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் யாரையும் காப்பி அடிக்க வேண்டிய அவசியத்தில் இல்லை.
ம். ம்.
நாங்கள் காப்பி அடித்தும் பேர் வைக்கல.
ஆ, உங்கள் கட்சி பெயர் போலயே வெற்றியும் வயப்படட்டும். வாழ்த்துக்கள். வணக்கம்.
நன்றி.
Subscribe to One India and never miss an update.